ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி சேர்ந்தவங்களுக்கு இந்த மே மாதம் முழுக்க என்னென்ன விதமான விஷயங்கள் நடக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் என்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் முக்கியமாக செய்யணும் செய்யக்கூடாது, மேலும் ஏதாவது கெட்ட காரியம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரியெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி வந்தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே இந்த தனுசு ராசியில் சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்க போகுதுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து கால பைரவரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கால பைரவருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நிச்சயமாக நடத்தி காட்டுவார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி. தனுசு ராசியில் மொத்தம் மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. மூலம், பூரம், உத்திராடம் முதல் பாதம் ஆகியவை இடம்பெற்றிருக்கு. ஒவ்வொரு ராசியினருக்கும் அவர்களின் ராசியின் அதிபதி பொறுத்தே அவர்களின் குணாதிசயங்கள் மாறுபடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் தனுசு ராசியின் அதிபதி குரு பகவான் ஆவார். மேலும் அவரால், அதாவது தனுசு ராசி என்பவர்களுக்கு என்ன விதமான விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும், அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே உங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதயத்தில் நம்பிக்கையும் இயற்கையில் வீர செயல்களையும் செய்ய குணம் படைத்தவர்களாக இருக்கக்கூடியவங்க தான் இந்த தனுசு ராசி என்பர்கள். மேலும் அவங்களிடம் எண்ணற்ற ஆற்றலும் ஆர்வமும் எப்பொழுதுமே நிறைந்திருக்கும். இதனாலேயே வாழ்க்கையின் உண்மையான தத்துவத்தை பற்றி அறியவும் பல வகையில் அறிந்திராத கேள்விகளுக்கு பதில் தேடவும் அவர்களை ஊக்குவிக்குது. மேலும் தனுசு ராசியினருக்கு மிகவும் பிடித்த விஷயம் பயணம் செய்வது, பயணம் செய்யும் இடங்களை பற்றி ஆராய்வது போன்ற விஷயங்கள் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அவங்க அறியாத விஷயங்களை கண்டறிய பூமியின் ஒவ்வொரு மூலையிலும் சென்று தங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதி அதற்காக செலவிடுவாங்க. தனுசு ராசிக்காரர்கள் ஒரு நேர்மையான நபராக இல்லாவிட்டாலுமே இந்த விதமான எந்த செயல்களிலுமே ஈடுபட மாட்டாங்க. இதனை வைத்தே அவர்களின் உள் குணங்களை உங்களால் அறிந்து கொள்ள ஈஸியாக முடியும் அப்படின்னு சொல்லலாங்க.
மேலும் தனுசு ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரிடத்துலையுமே மிகவும் சகஜமாக பேசி பழகக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. யாரிடமும் எந்த கருத்து வேறுபாடுகளும் காட்டப்பட்டாங்க. எல்லோரிடமும் பாசமானவங்களாகவும் அதிக பண்பு உள்ள கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. அவர்களின் நகைச்சுவை திறமையும் குழந்தைத்தனமான செயல்களும் அனைவரின் விரும்பத்தக்க விஷயமாக இருக்கக்கூடும். ஏதாவது நிகழ்ச்சியின் போது தனுசு ராசிக்காரர்கள் அங்கு இருந்தாங்க அப்படின்னா அந்த இடமே அவர்களின் செயலால் களை கட்டும். பயணம் செய்ய அனைத்து சிறந்த இடங்களையுமே அறிந்து கொள்ள தனுசு ராசி என்பவர்கள் அதிகமாக ஆர்வம் உடையவங்களாக இருப்பாங்க. தனுசு ராசியினர் ஒருபோதுமே எந்த செயல்களை செய்வதாக இருந்தாலுமே பின்வாங்கவே மாட்டாங்க. அதை முடிச்சு காட்டி அதில் வெற்றி கூட பெறுவாங்க. மேலும் அவ்வளவு பெரிய காரியமாக இருந்தாலுமே வீரமாக செய்து முடிப்பதில் ஆற்றல் கொண்டவங்களாக இருப்பாங்க. புதிதாக ஏதேனும் அறிவதில் மிகுந்த ஆர்வம் உடையவங்களாக இருப்பாங்க. தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் அனைத்து செயல்களிலுமே வெற்றிகரமாக முடிப்பாங்க. தனுசு ராசிக்காரர்கள் யாரையும் உங்கள் நண்பராக இருந்தாங்கன்னா அவர்களோடு சேர்ந்து புதிய புதிய இடங்களுக்கு நீங்கள் பயணம் செய்யலாம். அதில் எண்ணற்ற புதிய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளவும் முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் எல்லாவற்றிலுமே எல்லையில்லா ஆர்வம் மிக்கவங்களாக இருப்பாங்க. எதையும் கற்பதில் தயக்கம் காட்ட மாட்டாங்க. அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் கற்றுக்கொள்ள புதிய மற்றும் அற்புதமான விஷயங்களை கண்டுபிடிக்க முயற்சி எடுப்பாங்க. இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த மே மாதத்தில் என்ன விதமான சிறப்பான விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசி நேயர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம் எல்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த மே மாதத்தில் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது தைரிய வீரஸ்தானத்தில் சனி ராகு, சுகஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் புதன், ரணருண ரோகஸ்தானத்தில் குரு மற்றும் சந்திரன், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் கேது என வலம் வருது. மேலும் கிரக மாற்றங்களானது பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குரு பகவான் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுக்கிர பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. இதனால் உங்களுக்கு என்ன விதமான மாற்றம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, சமூகத்தில் எல்லோரிடமும் மதிக்கப்படும் உயர்ந்த குணமுடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் முழுக்க எதையும் ஆராய்ந்து அதற்கு பிறகு அதில் ஈடுபடுவது மனநிலையை உண்டாக்கும். ஆன்மீக பணிகளில் நாட்டம் அதிகரிக்கும். பணவரத்து அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடி இருக்கக்கூடும். காரியங்கள் அனைத்திலுமே அனுகூலம் உண்டாகும். மன தைரியம் பிறக்கும். வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் வரக்கூடும். தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் காரியங்கள் அனைத்திலுமே சாதகமான பலன்கள் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் லாபம் அதிகரிக்கும். பாக்கிகள் அனைத்தும் வசூலாகும். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. இதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க.
மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்க அலுவலக பணிகளால் டென்ஷன் அடைவார்கள். எதிர்பார்த்தபடி சக ஊழியர்களால் உதவிகளும் கிடைக்க போகுது. குடும்பத்தில் சில்லறை சண்டைகளும் பூசல்களும் இருக்கக்கூடும். கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் உண்டாகும். உறவினர்களோடு கருத்து வேற்றுமைகள் வரக்கூடும். பிள்ளைகளை அவர்கள் போக்கில் விட்டு படிப்பது நல்லது. பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடுவதற்கு முன்னாடி அதை பற்றி ஒரு முறைக்கு பல முறை யோசித்து பிறகு ஈடுபடுவது நல்லது கொடுக்கும். மேலும் உங்களுக்கு துணிச்சல் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு தன்னம்பிக்கையோடு பாடங்களை படித்து கூடுதல் மதிப்பெண் பெற முயற்சிகள் அனைத்திலுமே மேற்கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொருட்களை களவு கொடுக்க நேரிடும். அதனால பார்த்து கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களின் உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த மே மாதமானது மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று அதன் மூலமாக நிறைய விதமான மேன்மைகளும் நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அறிமுகம் இல்லாதவர்களின் வீட்டில் எதையும் உட்கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பூரிடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அமைதியாக இருந்தாலுமே வீண் சண்டைகள் மற்றும் வீணான குழப்பங்கள் உங்களை தேடி வர அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அதனால் எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தகுந்த வரன் கிடைத்து திருமண ஏற்பாடு இனிதே நல்லபடியாக நடக்கும். வீடு, நிலம் மற்றும் வாகனங்களும் வாங்கி ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் இருப்பீங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உத்திரம் ஒன்றாம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தொழிலில் நல்ல லாபம் கிடைக்க போகுது. ஆனாலுமே கவனமோடு நடந்து கொள்ளுங்க. போட்டித் தேர்வுகள் சாதகமாக மாணவர்களுக்கு அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மே மாதம் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிலருக்கு கல்வி பயில வெளியூருக்கு செல்ல வேண்டிய நிலைகள் உண்டாகக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் உங்களுக்கு தடைப்பட்டு வந்த காரியங்களில் இந்த மாதம் முழுக்க நல்ல பலன் கிடைக்கணும் அப்படின்னு விஷயம் நீங்கள் பண்ணணும்னா அதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, அம்மனுக்கு அரளி அர்ச்சனை செய்து சிவபெருமான வணங்கி வர காரியங்கள் அனைத்திலுமே வெற்றிகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பதிவை வந்து தனுசு ராசி நேயர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்த பரிகாரமாக இந்த மாதம் முழுக்க செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன தேதியில் செய்யணும் அப்படிங்கிற யோசனை உங்களுக்கு வரும். அம்மன் எடுத்துக்கிட்டாவே அவங்களுக்கு உரிய நாள் வெள்ளிக்கிழமை. ஸோ வெள்ளிக்கிழமை அன்று அம்மனுக்கு அரளி அர்ச்சனை செய்து சிவபெருமான வழிபட்டு வாருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு தனுசு ராசி சேர்ந்தவங்க யாராவது தெரிஞ்சவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களா கண்டிப்பாக இந்த பதிவானது இருக்கக்கூடுங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் நான்கு, ஐந்து, முப்பத்தி ஒன்று, அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம தனுசு ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த மே மாதம் முழுக்க என்னென்ன விதமான சிறப்பான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் முக்கியமாக செய்யணும், செய்யக்கூடாது, குறிப்பாக கிரக நிலைகளின் அடிப்படையின் படி என்னென்ன விதமான நற்பலன்களை நீங்கள் இந்த காலகட்டத்தில் பெற போகிறீங்க, அது மட்டும் இல்லாமல் பரிகாரங்கள் மாதிரி நீங்கள் என்ன மாதிரி செய்யணும், உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் என்ன, அசுப தினங்கள் நாட்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம முழுசாக பார்த்து தெரிஞ்சிருப்போம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருந்திருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.